ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அது நெட்டுக்கு வந்து அது நல்லா க்ளீன் பண்ணோன்னு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோன்னு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த இது இருங்க, காட்டுறேன் பாருங்கள். பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், இதெல்லாமே இந்த புல் சைடில் முளைச்சிருந்தது எல்லாமே க்ளீன் பண்ணோம். தெரியுதுங்களா? இது நெட்டுக்கு, அந்த நெட்டு வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்கிறேன் காலையிலேருந்து. பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி தோட்டத்து வேலைக்கு வந்திருந்தோம், கூப்பிட்டாங்க. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். பார்த்தீங்களா? நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் அதிகமாக முளைச்சிருந்தது. இது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டு, இது என்னன்னு தெரியுங்களா? இது வந்து மூளைக்கு நல்லது. இது பேர் என்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
இதுக்கு பேர் வல்லாரக்கீரைங்க.
பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு பந்தலையுமே அப்படி தான் பார்த்தீங்களா? ஒன்னோடல எல்லாத்தையுமே இது பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்கள். இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு டைமு. இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருக்குறேன். சாப்பிட போகிறேன் நான். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம் மத்தியானம். இன்றைக்கி ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டே இருந்தாங்க 2-3 நாளாக. அதனால் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். பக்கத்தில் தான், வீட்டு பக்கத்தில் தான் ஃபுல்லாக வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணலான்ட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இங்க பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கிறேன். பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். ஒய்ஃபு வீட்டில் தான் இருக்கான். பாப்பா நான் கிளம்பி வரும்போது அப்போ தான் முழிச்சாளுங்க. முழிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டேன் நான். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று என்னால் லைவ் கரெக்டாக போட முடியல. ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து போட முடியல என்னால். இன்றைக்கி கரெக்டாக லைட்டுக்கு லைவ் வந்துடுவேன். கண்டிப்பாக வாங்க எல்லாருமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு சின்ன அப்டேட்.